மக்களின் கதையை கேளுங்கோ. அம்மம்மா கடலோரவாழும் மக்களின் கதையை கேளுங்கோ, அம்மம்மா கதையை கேளுங்கோ. கார்த்திகை மாதத்திலே 2004 கவனமுள்ள தேதி 26 தானையாம். அந்த கடலோர நிலநடுக்கம் கண்டதே ஐயா. 2004
2004
கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி சுனாமின்னு வந்தது.
26ஆம் தேதி ஆமாங்க.
அந்த சுனாமி வர்றதுக்கு முதல் நாள் புத்துப்பட்டு ஐநா கோயிலுக்கு அண்ணாண்ட சின்ன இருச்சாம்பாளையம் நாடகம் சமுத்திரக்கார ஓரம் ஆடிட்டு வந்தோம்.
ஆ ஆமாங்க. சின்ன இருச்சாம்பாளையம் ஆடிட்டு வரீங்க.
மறுநாள் தான் சுனாமி அடிச்சு.
அடிக்குது.
அந்த மக்களெல்லாம் மறுநாள் எனக்கு ஃபோன் பண்ணி எம்மா பேரெல்லாம் இழுத்து முட்டு அந்த தாய் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ போன் பண்ணி ஆ எப்படிங்க பாட்டு பேச வேணா என்ன?
அப்போ எழுதின பாட்டு தான், காற்றும் இல்லை மழையும் இல்லை அம்மம்மா, காற்றும் இல்லை மழையும் இல்லை காணல் இல்லை வெயிலும் இல்லை, கடல் தாயி பொங்கி அடித்த காரணம் தெரியல, அதனால் கதறி நின்ற மக்கள் கொடுமை காணவும் பிடிக்கலாம். கதறி போன மக்கள் எல்லாம் பதறி போய் கடல் அருகில் கட்டு மரம் வருமோ என்று காத்துமே இருந்தார். எல்லோரும் பார்த்துமே இருந்தார். பொழுதால எல்லோரும் கட்டு மரம் எடுத்துக்கிட்டு தொழிலுக்கு போனாங்க.
ஆமா, கடலுக்கு.
இரவு 5:30 மணி, வெடிகாலம் 5:30 மணிக்கெல்லாம் நிலநடுக்கம் வந்தது.
ஆமா.
அந்த நிலநடுக்கம் வந்த உடனே பூமியெல்லாம் ஆடுதான்.
ஆ ஆமாங்க.
போன பிள்ளைங்க எங்க ஆச்சோ அப்படின்னு பிள்ளைங்களெல்லாம் போய் சந்திரக்காரன் வாரம் கடலை பார்த்துங்கிறாங்க.
ஆச்சோ ஆமா. கடற்கரையில ஓ வர்றா வராங்களா?
அந்த பாழா போனாலையோ பாழா போன கடல், பாழா போன கடலாலையும் பாண்டி விஜய ஊருக்குள்ளே புகுந்தது நங்கே மக்கள் எல்லாம் ஒழிந்தாரே கண்ணே.
மொத ஒரு அலை நேரம் வந்து
ஆமாங்க.
மேட்டாடிக்கு வந்து ஈர்த்து போயிட்டான்.
மொத உள்ள வாங்கிடுது கடல்.
மொத ஒரு அலை எங்கேயாரும் அந்த குட்டை குட்டியா இருந்ததுல மீன் வந்து நிற்குன்னு சொல்லிட்டு குழந்தை குட்டியெல்லாம் போய் அப்படியே போய் அந்த குட்டை குட்டியாக அந்த மீனை பிடிக்க போச்சுலாம்.
ஓ, 1 கிலோமீட்டர் தூரம் கடல் உள்ள வாங்கிடுது. மொத ஆ ஆ ஆ
மொத அந்த அலை நேராக 1 கிலோமீட்டர் தான் சமுத்திரத்தில் இழுத்து போய் மறுபடியும் தண்ணி அலைங்க வந்து 20 அடி உயரம் அப்படியே வருதான்.
இழுத்து போகவும் அப்படியே வருது.
ஏன் அதை பார்த்தது மக்கள் ஓடணும், மக்கள் ஓடி போய் மோட்டில் ஏறிச்சு மரத்தை பிடிச்ச மரத்தை மக்கள் எல்லாம் என்னாச்சு?
ஆமாங்க. பார்த்த உடனே ஆமாங்க. என்னங்க? ஆ.
அம்மா அம்மா என்போர்களும் அண்ணே அண்ணே என்போர்களும் அங்கம் துடித்து மண்ணில் விழுந்தளறிடானார். மக்கள் எல்லாம் சிதறிய போனார். சிதறி போன தாய்கள் எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் சிறி வந்த கடலாலையும் கொண்டுமே போச்சு. அநேக பேர் விட்டாரே மூச்சு. இந்த படியின் காதையை இறக்கத்தோடு மனதில் பட்டு ஏக்கத்துடன் எழுதி வைத்த பாலநானையா சுந்தரமூர்த்தி சீலந்தானையா.